ஆறு செகண்ட் எழுபத்தஞ்சு ஸ்டைல். மறுபடியும் நம்பர் நூத்தி பத்தாம் நம்பர் ஆங்கில மாநிலம் மன்னர்கள் காலை வெற்றி சின்னகண்டு அப்படியே பிடிச்சிட்டு தலைவா. ஆஹா, நம்பர் அஞ்சு செகண்ட். ஆ, சென்ற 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 சின்ன கண்ணு பல இடங்களில் பல ஊர்களில் பரிசுகளை வைத்து அஞ்சு செகண்ட் நாற்பத்தஞ்சு. அறுபது ரைட்டு ரைட்டு அபாரபரா பறக்குலா ரைட்டு நாலு செகண்ட் அறுபது. ஆஹா, ரைட்டு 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 வார வார வலது பக்கம் மீண்டும் மீண்டும் ஆர்கே பிரதர்ஸ் அஞ்சு செகண்ட் ஐம்பத்தாறு. Left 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 சந்திர அழகா சின்ன மரமக்களே அண்ணாமலை சூப்பர் ஸ்டார் அஞ்சு செகண்ட். ஆஹா, சந்திர ரைட்டு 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 காதல் மன்னன் குருச்ச லேடி சூப்பர் ஸ்டார் என்ன ரைட்ல அஞ்சு. ரைட்டு ரைட்டு சின்ன கண்ணு ராஜா ராஜா குருச்சு புயல். நம்பர் இருபத்தி மூணு ஃபுல்லா ரைட்டு லெஃப்ட் சென்ற அளவு நேரம்பா. நம்பர் இருபத்தி மூணு கிருஷ்ணகிரி மாவட்டம் மாவட்டம். ரைட்டு ரைட்டு நம்பர் முப்பத்தி மூணு ஒசூர் காடு வெட்டியார் ஃபுல்லா ரைட்ல போறாரா. சின்ன கண்ணு ஆறு செகண்ட் சுமோ முப்பத்தி நாலு காலை. மீண்டும் சோழரப்பேட்டை எஸ்கேஎஸ் சத்யா சதீஷ்குமார். அப்பா லெப்ட் சென்ற சென்ற மீண்டும் மீண்டும் எஸ்கேஎஸ் சத்யா சதீஷ்குமார் ஏழு நம்பர் ஒன்பது பாய்மானூர் கருவாச்சி உள்ள ரைட்ட சென்ற சென்ற வால் அளவைப்பார் வால் சிறப்பைப்பார் உள்ள சென்றல பாய்மானூர் கருவா லிட்ட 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 நூத்தி தொண்ணூத்தி மூணு அளவா வரடா அளவே சென்ற சென்ற ஆறு செகண்ட் ஜீரோ ரைட்டு ஆ ரைட்டு ரைட்டு அளவா வரா சின்ன கண்ணு மைசூர் மகாராணி குரு வாரிசு சென்ற ஆ சென்ற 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 தக்காளி மேல சென்ற விரிந்த கொம்பு வால் சிறப்பை பார் என்ன சென்றல ரைட்டு ரைட்டு வார வார வலது மக்கா என்ன சரித்திர நாயகி வெள்ள பன்னெண்டு.
மீண்டும் மீண்டும் ஜூனியர் எஸ் சி ராமராவ் கொல்ல ரைட்டு வராங்க. சின்ன கண்ணு ஏழு செகண்ட் எழுபத்தி
பவுடர் பாய்ஸ் மலர் சொல்லுங்க. பவுடர் பாய்ஸ் இருபத்தஞ்சு,
நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ். ரைட் ரைட் அழகா வரடா. வார வார வலது பக்கம் நம்பர் இருபத்தஞ்சு அஞ்சு செகண்ட் நாற்பத்தெட்டு. ரைட் வர்த்தப்பள்ளி வீரபத்ரா ரைட் அஞ்சு செகண்ட். சிறப்பு செய்ய வந்து விட்டாரையா தமிழ்நாடு கண்ணியமிகு காவல்துறை. சிஐடி போலீஸ் சரியா அஞ்சு செகண்ட்.